ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டம் கடலூரை தலைநகராக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கிழக்கிந்திய கம்பெனியினரால் தொடங்கப்பட்டது. இந்த மாவட்டம் உருவாகி ஏறக்குறைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் முப்பதாம் தேதி உருவானதுதான் இந்த விழுப்புரம் மாவட்டம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கள்ளக்குறிச்சியை தலைநகராக கொண்டு ஒரு புதிய மாவட்டமும் உருவாகிடுச்சு. நிலவியல் அடிப்படையில் இந்த மாவட்டத்தில் என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது, விழுப்புரம் வருவாய் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொன்மை சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுறது தான் என்னோட இந்த விழுப்புரம் மாவட்டம் கல் தோன்றிய காலம் முதல் நூலாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் முப்பதுல இந்த மாவட்டம் உருவாச்சு இல்லைங்களா? அதன் பிறகு ஓராண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்பொருள் ஆய்வுத்துறையுடைய இயக்குநராக இருந்த மரியாதைக்குரிய திரு தாமோதரன் அவர்கள் அவருடைய முயற்சினால, ஏன்னா அவர் விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எரளூர் இந்த கிராமம் தான் அவருடைய பூர்வீகமான கிராமம். அவருடைய சொந்த மாவட்டம்ங்கிறதுனால அவருடைய முயற்சியில விழுப்புரம் மாவட்டத்துடைய வரலாற்றை அடங்கிய ஒரு நூல் வந்து கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல. ஏறக்குறைய முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த துறையின் சார்பும் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக இருந்து நிறைய தகவல்களை, இந்த மாவட்டம் தொடர்பான நிறைய தகவல்களை, அந்த நூலில் விடுபட்ட சொல்லப்படாத தகவல்களை கூட அரிய பெரும் தகவல்கள்லாம் திரட்டி இந்த நூலில் விழுப்புரம் மாவட்டம் கல் தோன்றிய காலம் முதல் நூலில் நான் கொடுத்துருக்கேன். விழுப்புரம் மாவட்டத்தில் கோட்டையினாலே செஞ்சி கோட்டை தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். அப்புறம் வழுதாவூர் கோட்டை பற்றியும் கூட நம்ம நிறைய எழுதியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். நம்ம காணொலி கூட நம்ம சேனலை வந்து வழுதாவூர் கோட்டை பற்றி போட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட அன்னமங்கலம், கிடங்கில், துருவன் கோட்டை, பழவளம் கோட்டை, பழைய செஞ்சி மேலச்சேரி, பெருமுக்கல் இந்த மாதிரியான இடங்களிலும் கோட்டை கொத்தளங்கள் இருந்திருக்குது. ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நடந்த மோதல்களில் இந்த கோட்டைகள் வந்து முக்கிய பங்காற்றி இருக்கின்றன அப்படிங்கிற தகவல் உட்பட நிறைய தகவல்களை ஒரு புதிய தகவலாக கூட உங்களுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறேன். செஞ்சிக்கோட்டை மட்டுமல்லாது, விழுப்புரம் வழுதாவூர் கோட்டை மட்டுமல்லாது மற்ற இடங்களிலும் இருந்த இருக்கக்கூடிய கோட்டைகள் குறித்தும் இந்த புத்தகத்தில் நான் சில தகவல்களை கொடுத்துருக்கிறேன். கோட்டைகள் குறித்து பேசும்பொழுது விழுப்புரம் கோட்டையை பற்றியும் நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னோம் இல்லைங்களா? ஏன்னா இந்த கோட்டை விழுப்புரத்தில் இருந்த கோட்டை குறித்த பல்வேறு தகவல்களை புதுச்சேரியை சேர்ந்த ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்களுடைய நாட்குறிப்பில் நிறைய தகவல்களை நாம் சேகரிச்சிருக்கிறோம். அந்த தகவலை நான் உங்ககிட்ட ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் கூட விழுப்புரத்தில் கோட்டை எங்கே இருந்தது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு தகவலாகத்தான் வந்து அது இருந்தது. நானும் கூட ஒரு தடவை விழுப்புரம் நகராட்சி ஆணையர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருந்தேன், விழுப்புரத்தில் கோட்டை இருந்த இடத்த கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அப்புறம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் டபிள்யூ பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்ட Madras district gazetteers South Arcot அப்படிங்கிற நூலை படிக்கும்போது தான் எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. விழுப்புரத்தில் கோட்டை எங்கிருந்தது அப்படிங்கிற தகவலை அவர் அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே வந்து அது நம்ப தகுந்த ஒரு தகவலாகத்தான் வந்து இருக்குது. எனக்கு புதிய தகவலாக தெரிஞ்சதுனால இந்த புத்தகத்தில் நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். விழுப்புரத்தில் கோட்டை இருந்தது, எங்கே இருந்தது, அதற்கான விடை இந்த புத்தகத்தில் இருக்கு. இந்த புத்தகத்தில் கூடுதலான ஒரு புதிய தகவலாக நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது நான் நினைக்கிறது என்னன்னாக்கா, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுல தென்னார்காடு மாவட்டத்துடைய ஆட்சியராக இருந்த ஜே ஹெச் கிரைஸ்டன் அப்படிங்கிறவர் manual of the South Arcot district அப்படிங்கிற நூலை வந்து வெளியிட்டார். அதற்கு பிறகு டபிள்யூ பிரான்சிஸ் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல Madras district gazetteer South Arcot அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டார். இதனை தொடர் இதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல டாக்டர் பி எஸ் பாலியா அவர்கள் வந்து Madras district gazetteer South Arcot அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டார். இந்த மூன்று ஆங்கில நூல்களிலிருந்தும் ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்கு முற்பட்ட ஆங்கில நூல்களிலிருந்து அன்றைய தென்னார்காடு மாவட்டம், இன்றைய விழுப்புரம் மாவட்டத்தில் அடங்கியுள்ள பகுதிகள் குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஆங்கிலேய ஆவணங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற அரிய தகவல்கள் பல தகவல்களை திரட்டி தமிழ்ல முதல் முறையா என்னுடைய இந்த புத்தகத்துல தான் நான் கொடுத்துருக்கேன்.
இந்த நூலில் விழுப்புரம் மாவட்டம் குறித்த பல்வேறு தகவல்களை திரட்டி கொடுத்துருக்குறேன்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு கூடுதல் சிறப்பு இந்த புத்தகத்துக்கு இருக்குது. அது என்ன சிறப்புன்னா, என்னுடைய பெரும் உழைப்பை வாங்கிய சில பக்கங்கள். இது வரைக்கும் நான் வெளியிட்ட புத்தகங்களில் வந்து எல்லா பக்கமே கருப்பு வெள்ளையாகத்தான் இருக்கும். குறிப்பாக புகைப்படங்களை பார்க்கும்பொழுது நல்லா இருக்குது எல்லா புகைப்படங்களும், ஏன் அதில் வண்ணத்தில் போட்டால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஆனால் வண்ணத்தில் போட்டாக்கா கூடுதல் செலவினங்கள் ஆகும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் நான் ரொம்ப தயக்கத்தோடு இவ்வளோ நாள் இருந்தேன். ஆனாலும் கூட அந்த தயக்கத்தை இந்த புத்தகத்தில் நான் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, ரொம்பவும் ஒரு முயற்சி எடுத்து கூடுதல் செலவினங்கள் பிடித்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலின் கடைசி பக்கங்களை உங்களுக்காக நான் வண்ணத்தில் கொடுத்துருக்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள், வரலாற்று சின்னங்கள் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கங்களில் வண்ணத்தில் கொடுத்துருக்கிறேன். விழுப்புரம் மாவட்டம் கல் தோன்றிய காலம் முதல் இந்த புத்தகத்தில் இருநூற்றி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பெருங்கற்கள், பாறை ஓவியங்கள், முதுமக்கள் தாழிகள், பானை ஓடுகள், உரைகிணறுகள், சங்க இலக்கியங்களில் எழுத்தோட வளர்ச்சி, பல்லவ பூமி, சோழ சாம்ராஜ்யம், காடவராயர்கள், சம்புவராயர் மற்றும் சேதிராயர்கள், பாண்டியருடைய ஆட்சி, விஜயநகரர்கள் காலத்தில் செஞ்சி நாயக்கர்களுடைய அரசாங்கம், பீஜப்பூர் சுல்தான்களும் மராத்தியர்களும், முகலாயர்களுடைய ஆட்சியில் பிரெஞ்சு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிகளுடைய பிடியில் தொடர்ந்து தென்னார்காடு மாவட்டம் உருவாக்கப்பட்டது. விடுதலை போரில் இந்த மண்ணைச் சேர்ந்தவருடைய பங்களிப்பு, அப்புறம் புதிய வருவாய் மாவட்டம் விழுப்புரத்தை தலைமையிடமாக கொண்டு உருவான புதுவாய் புதிய வருவாய் மாவட்டம், இந்த மண்ணினுடைய மாண்புக்கு உரியவர்கள் ஒய்மான் நல்லியக்கோடன், ஒய்மான் நல்லியாதன், ஒய்மான் வில்லியாதன், கிடங்கில் குலபதி நக்கண்ணனார், கிடங்கில் காவிரி பெருங்கொற்றனார், நாலடியார் இயற்றியோர், வெண்ணெய் நல்லூர் சடையன், மெய்கண்ட தேவர், கவி காளமேகம், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், பண்டிதை அசலாம்பிகை அம்மையார் பாரதியாருடைய சமகாலத்தை சேர்ந்தவங்க, பேராசிரியர் ஆ சக்கரவர்த்தி நயினார், காஞ்சி பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்தர் காஞ்சி பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்திரர், ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டியார் அவர்கள், திருக்குறளார் முனுசாமி, கவிஞர் கம்பதாசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இப்படியாக இந்த மண்ணுடைய மாண்புக்கு உரியவர்கள் பற்றியும் கூட விவரங்கள் இந்த நூலில் அடங்கியிருக்குது. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கோட்டை கொத்தளங்கள், மாவட்டம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய சமண தடயங்கள், ஆறுகள், ஏரிகள், கால்வாய்கள், செஞ்சி மலைகள் மற்றும் காடுகள், அப்புறம் சர்வதேச நகரமாக இருக்கக்கூடிய ஆரோவில், இப்படியான பல்வேறு தகவல்களை தலைப்புகளில் இந்த நூலில் நான் பெரிதும் முயன்று உங்களுக்காக திரட்டி கொடுத்துருக்கேன் அப்படி தான் சொல்லணும்.